ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் Packia Packia three sixty. இன்றைக்கி நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் ஒன்று கிடைக்க போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கையில் வச்சுருக்காங்க பாருங்கள் அண்ணன் இந்த மீன். இந்த மீனை தான் நாங்கள் குழஞ்சான்னு சொல்லுவோம். இந்த மீன் வந்து வடை போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கடல் மேலே வந்து பெயிண்டிங் வேலைக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து இப்போ அண்ணன் வந்து இந்த மீனை வந்து கம்ப்ளீட்டாக உரித்து அந்த மீட்டை மட்டும் தனியாக எடுத்து நல்லா மசாலாலாம் பக்காவாக ஆட் பண்ணி நமக்கு வந்து ஒரு குழஞ்சான் மீன் வடை ஒன்று செஞ்சு தர போகிறாங்க. அது எப்படி செய்கிறோம், என்னென்ன அதுக்கு சேர்க்குறோம் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ நான் காமிக்கிறேன். நம்ம சேனல் புது ஆட்களாக இருந்தால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இல்ல நீ போட அப்படியே போட, அதான் போட சொல்றேன்.
இப்போ அவ்வளோ வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
இது மட்டும் வாங்கி நான் வந்துடுறேன்.
இப்போ இந்த மீனை வந்து அவங்க துண்டு துண்டாக போடலை. ஏன்னா துண்டு துண்டாக போட்டால் நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கோ பொரிக்கிறதுக்கோ அந்த மாதிரி எடுப்போம். இந்த மீனோட மீட்டை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கிறதுனால ஒரு உப்பு வைக்கிறதுக்கு மீனை எப்படி கீறுவாங்களோ அந்த மாதிரி கீறுறாங்க பாருங்கள்.
நாளைக்கு சித்தப்பா.
அந்த மீனில் பார்க்கலாம், கொழுப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த வெள்ளையாக உள்ளது ஃபுல்லாக கொழுப்புங்க. கொழுப்பு அதிகமாக உள்ள மீனும் முள் அதிகமாக உள்ள மீன் எப்போவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். கடலில் வர்றதுனாலும் சரி, நீங்கள் வெளியில் ஏரியோ கம்மாயிலோ உள்ள மீன்னாலும் சரி, எப்போனாலும் சரி, இந்த முள் மீனை விரும்பி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அது வந்து டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ இந்த மீனில் பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாகவே இந்த வாழை மீன் மாதிரி நிறைய வெறும் முள் தான் இருக்கும் இதில் அதிகமாக. நம்ம கத்தியை வச்சு கீறும் போதே பாருங்கள், அந்த மீன் அப்படியே வந்து சதை வந்து தனித்தனியாக வருது அந்த மீட்டெல்லாம். அப்படியே வச்சு கரண்டி வச்சு உடச்சா எனக்கு என்ன வந்துடும் போல.
ம் ஷார்ட் ஷார்ட்டாக போடுங்க.
ம் கட் பண்ணி கட் பண்ணி தான் இருக்குது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நாங்கள் விரிகிற வடைன்னு சொல்லுவோம். விரிகிற வடைக்கு இப்படி தான் விரிப்பாங்க கருவாட்டை.
இப்போ மண்டை எடுத்துருங்க, மண்டை தேவையில்லை.
அது மாதிரியே கம்ப்ளீட்டாக விரிச்சிருக்காங்க.
மீன்கள்ல
மீனை பாருங்கள், நல்ல பதமாகவே இருக்குது. இந்த நெட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும். நெட்டியை பாருங்கள் எப்படி ரெட்டிஷாக இருக்குன்னு. அதே மாதிரி இந்த கண்ணை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், மீன் நல்ல பதமாகவே இருக்குது. ஆனால் இந்த மீனை பாருங்கள், சதையை பாருங்களேன், கொல கொலன்னு வந்துருச்சா?
கொல கொலன்னு இருக்கு, அதனால அதுக்கு பேர் குழந்தை.
இதனால தான் இதுக்கு பேர் குழஞ்சான் பாருங்கள். இப்போ அந்த கொழுப்பு குடல் எல்லாத்தையும் அப்படியே ரிமூவ் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நேரத்துக்கு தண்ணில் போட வேண்டியதான். இனி அங்கே இருக்கிற மீன் கீனு ஏதாச்சும் சாப்பிட்டு அதுக்கு ஒரு இரையாயிரும் அது. கரண்ட் ரத்தம் ஓடுதுங்க. இதான் ஃப்ரெஷ் மீன் சொல்கிறது. ஃப்ரெஷ் மீன்னா வந்து இந்த மாதிரி ரத்தம் வடியும். ஃப்ரெஷ்ஷாக இல்லாத மீன் ஒரு பத்து நாள் எட்டு நாள் கடல் மேலேருந்து ஐஸ் வச்சு வர்ற மீனில் இந்த மாதிரிலாம் ரத்தம் அதிகமாக வடியாது.
அப்படியே எடுத்துருங்க சார், எல்லாத்தையுமே எடுத்துருங்க. அகிலத்தின வீடியோ ஆஃப் பண்ணேன்னு தம்ம உள்ள இறங்கிடும். இப்போ முள்ளு வாவுக்கு எடுங்க, அதான் முக்கியம்.
இப்போ பாருங்கள், இந்த மீனை திருப்பி போட்டு எவ்வளோ லாபமாக அதை வந்து உருவி எடுக்கிறாங்க மட்டும் பாருங்கள். கரண்டியை வச்சு வா, அப்படியே அல்வா மாதிரி வருது.
நீங்கள் ஒரே சட்டை போடுறீங்களா அகிலத்தனை?
ஆ இல்லை இல்லை, ஷார்ட் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஒரே சட்டை போடுறீங்களா? நான் ஷார்ட் சட்டை எடுக்கும். இப்போ ஆப்போசிட்டில் வராங்க, மாற்றி போடுறீங்க.
ஆமாம்,
சிவாவுக்கு ஒன்று
இங்கே பாருங்கள், ஐயோ அல்வா மாதிரி அல்வா மாதிரி இருக்குது.
கசல் ஏதாச்சும் இருந்தால் எடுத்து
இது வேறு அந்த கரண்டியை வச்சு எடுக்க அந்த முள்ளும் அந்த இது மட்டும் லாக்காக போகுது. அந்த சதை எப்படி வருது பாருங்க. இதை பார்த்தா எது மாதிரி இருக்கு? மீன் எடுத்து வைக்கிறத பார்த்தா.
மாட்டுக்கறின்னு சொல்லுவீங்க. எத்தப்பா அதெல்லாம் எடுக்காதீங்க, இந்த கொழுப்பு மாதிரி உள்ளதெல்லாம் போட்டுருங்க,
இங்கே இங்கேருந்து வலிங்கண்ணே.
அதெல்லாம் எடுக்காதீங்க.
இந்த எடுக்கிறவர்ல
வந்துட்டாப்புல.
இதைத்தான் ஓல்டு சொன்னது. அதில் சதை இருக்குன்னு எங்கே இருக்குன்னு தெரியுதா? அங்கிட்ட ஆட்கள்லாம் அவங்கவுங்க வேலை மடி கட்டிக்கிட்டு இருக்காங்க, மடி ரிப்பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது வலை. இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக விரித்து அந்த முள்ளையெல்லாம் நீக்கிட்டு இருந்த மீட்டு எல்லாத்தையுமே ஓரளவுக்கு எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதை தம்பி எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. இப்போ இதில் எத்தனை கிலோ தேறி இருக்கும் கறி? மூணு கிலோ தேறி இருக்குமா?
ஆ வந்துருக்கும், காலைல வந்துருக்கும்.
தாராளமாக ஒரு மூணு கிலோ கிட்ட தேறி இருக்கும். இது ஒரு பெரிய கஞ்சி குடிக்கிற கோப்பை தான் அது. அதில் தான் அள்ளி வச்சுருக்கு பாருங்கள் ஃபுல்லாக. இந்த மாதிரி மீன் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா, இல்லை இந்த மாதிரி வடையெல்லாம் பண்ணி சாப்பிட்ருக்கீங்க என்னங்கிறத வந்து கமெண்டில் போடுங்க.
முடிஞ்ச
ம் ம் இண்டு எடுத்து சந்து வந்துல இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து நீட்டாக நோண்டி எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. ம் அதில் இருக்குடா, லைட்டாக கீறி விட்டு எடுக்கணும். இப்போ நீளம் தெரிய மாட்டேன். இப்போ பாருங்க, கம்ப்ளீட்டாக எடுத்தாச்சு. எடுத்து வெறும் தோல் மட்டும்தான் இருக்குது, வெறும் தோல் மட்டும்தான் இருக்குது. இதை நம்ம நம்ம கடலில் அப்படியே போடுறோம். இப்போ கடலில் போட்டோன்னா அப்படி மீன் ஏதாவது சாப்பிட்டு போயிடும். பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்துகிட்டு வந்த மீட்டை வந்து அதில் வந்து முள்ளு கிள்ளு எதுவும் இருக்கா என்னென்னு அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவையில நாங்க குப்பையோட சங்காடுறா, நீ வேற என்னன்னா மீனோட சங்கார்.
இந்த முள் இருக்கிறதெல்லாம் அந்த முள் உருவி எடுக்கிறாங்க பாருங்க. இந்த முள்ளையெல்லாம் உருவி எடுத்துகிட்டு இப்போ மீட்டை எல்லாம் தனியாக பிரிச்சுட்டு இருக்காங்க.
தூரத்துலேயே நிக்கட்டும்.
இதில் ஒரு முக்கிய குறிப்பு பாருங்கள், கழுவக்கூடாதான், கழுவுனா சத்து போயிருமா. ஏன்னா கழுவுனா கரைஞ்சி போயிருங்க. இது என்னடா இப்படி பண்ணுறாங்களே நினச்சிடாதீங்க, கமெண்ட்ல எதுவும் கழுவி கழுவி ஊற்றிடாதீங்க. இப்படி தான் இந்த மீனை கழுவுனோம்னா இதில் என்ன கிடைக்கும் மட்டும் பாருங்கள். மாவை வந்து நம்ம கழுவுற மாதிரி தான், மாவை கழுவி சுத்தம் பண்ண முடியுமா, அது மாதிரி தான் இதுவும். இப்போ இதுக்கு என்னென்ன ஜாமான் தேவையான ஜாமான் இங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், தக்காளி, வெங்காயத்தை நல்லா பொடுசாக அரிஞ்சு வச்சுருக்காங்க ரெண்டு இதில். அப்புறம் வந்து பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, இதுதான் இதுக்கு தேவையான ஜாமாங்க. இதுக்கு மேலே வந்து மஞ்சத்தூள், சீரகம் இது கொஞ்சம் போட்டுக்கிறாங்க. நம்ம வீட்டில் இருந்தோம்னா கொஞ்சம் தேங்காய் கூட போட்டுக்கலாம். வடை சுடுறேன்னு சொல்லிட்டு சட்டிக்குள்ள போட்டு அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காரு பார்த்தா ரசம் வச்சுக்கிட்டு இருக்காங்களாம். இதெல்லாம் தான் வந்து வடைக்கு உண்டான ஐட்டம். அவ்வளோ எல்லாத்தையும் பிரிச்சாச்சு. இப்போ அதில் இருந்ததை பாருங்கள், அந்த செதில், நெட்டியில் உள்ள அந்த முள், அந்த சவ்வு, இதெல்லாம் தான் தனித்தனியாக எடுத்து போடுறாப்புல. அவ்வளோ இப்போ கம்ப்ளீட்டாக பிரித்து எடுத்தாச்சு. இப்போ வெங்காயம் போட்டாச்சு. அடுத்து வந்து பச்சைக்காய், பச்சைக்காய் வெங்காயம். இதில் என்ன போட்டிருக்கு? பச்சைக்காய் வெங்காயம் ரெண்டு மட்டும்தான் போட்டிருக்கு. இனி வந்து இஞ்சி பூண்டு இந்த இடிச்சுக்கிட்டு இருக்காப்புல உரல்ல கொஞ்சம் டம்மு டம்முன்னு இடிக்கிறாப்புல.
மிளகு சீரகம்.
சீரகம், மிளகு சீரகம் நல்ல தாராளமே போடுறாப்புல. மிளகு
யோசிக்காம போடுங்க. அவத்தையும் கவரோடய விட வேண்டிய கவரையே விடலாம்.
போட்டு நல்லா நங்கு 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 நங்குன்னு இடிக்கணும். அவன் ஒழுங்காக இடி உடலைன்னா மாங்கு மாங்குன்னு இடிக்கணும். என்னய்யா அப்படிதாய்யா சொல்லுமியா?
ஆமாம், அது கண்டுபிடிச்ச பொருள் தான் இது.
ஆமாம் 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 ஆ ஆமாம் ஆமாம்.
பூச்சி வைக்கிறதுக்கு
வச்சு
மூட்டை பூச்சி மருந்து, மூட்டை பூச்சியை நசுக்கிற நவீன மிஷினு, அதை வச்சு தான் நசுக்கிட்டு இருக்காப்புல மச்சான். இப்போ கொஞ்சம் த சும்மா இடித்தோம்னா நமக்கு சதக்கு சதக்குன்னு கேட்கும், டவுக்கு டவுக்குன்னு.
தண்ணி ஊற்றினோம்னா
தண்ணி ஊற்றி அடித்தோம்னா கொஞ்சம் சதக்கு சதக்குன்னு கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் கம்மியாக கேட்கும். அதனால் தண்ணி ஊற்றி அடிக்காப்புல. குத்துங்க எஜமா குத்துங்க,
போடுங்க. அது போல தாங்க முதல்ல.
இதையா
குத்துங்க எஜமா குத்துங்க. இந்த பொம்பளைகளே இப்படித்தான். குத்துங்க எஜமா குத்துங்க சொல்லுமியா.
கத்தி
அவ்வளோதான். இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் சட்டி உள்ள வந்துருச்சு. என்ன தெரிந்தாலும் இருக்கிற பதினஞ்சு பேருக்கு ஆளுக்கு ரெண்டு தான் கிடைக்கும். இது என்ன பொடி?
சிக்கன் பொடி
சிக்கன் பொடி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி.
மட்டன் போட வேண்டியதான். மட்டன் பொடி இருக்கு.
அதையும் கொண்டாங்க. இன்னொரு சிக்கன் பொடி
மட்டன் பொடி இருக்கா? சரி அதையும் போடுங்க. மட்டன் பொடி, சிக்கன் பொடி, என்னென்ன பொடி இருக்கோ எல்லாத்தையும் போட வேண்டியதுதான். மாமாட்ட மூக்கு பொடி இருக்கான்னு கேளுங்க. நம்ம என்ன சாப்பிட போகிறோம்? கொஞ்சம் கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்ற போகிறாப்புல. மீட்டு கிட்டத்தட்ட மூணு கிலோ கிட்ட இருந்துச்சு. அதனால் வந்து இது காணாது சிக்ஸ்டி ஃபைவ் பொடி. அதனால் கொஞ்சம் மட்டன் பொடி கொஞ்சம் சேர்க்க போகிறாப்புல.
ஓ தட்டி உன ஓப்பன் பண்ணியிருக்கான் பாரு.
இஞ்சி பூண்டு போட்டால்
அப்படியே
ஆச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு. அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சா?
அவ்வளோதான் இந்த ஓட்டம் அவ்வளோதான் முடிஞ்சு.
அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இனி இதை எப்படி எண்ணெயை காய வச்சு எப்படி நம்ம வடை தட்டி போடுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
அவ்வளோதான்.
அதெல்லாம் வடையை தட்ட ஆரம்பிச்சாச்சு. தட்டி அடுப்பில் போட்டாங்க.
உருண்டை நல்லா பிடிங்க வேணே. குடித்துட்டு ஒரே ஒரு அம்பு போதும். இவ்வளோ காமிக்க வேணாம். அவ்வளோ காமிக்க வச்சு தரத்தல
உதிருது. வெங்காயம் நிறையா இருக்கனால
இப்போ தட்டி தட்டி வச்சிருக்காப்புல.
அதில் ஓட வேணாம்.
இங்கே ஒரு ஷிஃப்ட்டு பொரிச்சு எடுத்துட்டாப்புல.
ஓட்டு சமையல் எப்படி இருக்கு? இந்த ஒரு ஆயுதம் நமக்கு வேணாம்.
இங்கே அடுப்பில் கிடக்கு.
அந்த கையில மூட்டை பிடிச்சி எடுத்து மாதிரி அந்த ஆயுதம் நமக்கு வேணாம்.
எல்லாம் சுட்டு எடுக்கட்டும், நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுவோம்.
ஒருவேளை ஆயுதம் வேணும்னு நினைச்சுன்னா அது என்ன வச்சுட்டு
வடை சுட்டு எடுத்தாச்சு. எல்லாரும் ஆளுக்கு மூணு நாலு வடையை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு டேஸ்ட்? எப்படி இருக்கு?
நிறமா இருக்கு, வெறமா இருக்கு.
வடையை தின்னு வர்றா.
வடையை தான் அப்பவே தின்ட்டானே. கவரடுங்க.
வடை வடையை எடுத்துக்கடி.
என்ன சொல்ல,
வடை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
வடையெல்லாம் நல்லா தானே இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ஆ அருமையாக இருக்கா?
வேற லெவலு வடை சூப்பரா இருக்கு. சரியா டேஸ்டா இருக்கு.
ஆ அவ்வளோதான்.
குழஞ்சான்ல போட்டிருக்கு.
குழஞ்சா மீன் வடை.